அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. வள்ளல் பெருமான் அவர்கள் இறைவனுடைய தன்மையை பற்றி, இறைவன் எப்படியெல்லாம் இயங்கிக் கொண்டிருக்கிறார் என்பதை பற்றியும் அவருடைய தகுதிகளை பற்றியும் வள்ளல் பெருமான் அம்பலத்தரசே என்ற தலைப்பில் ஒரு நீண்ட பாடலை இங்கே பதிவு செய்திருக்கிறார்கள். அந்த பாடலை நாம் இப்பொழுது சற்று சிந்திப்போம். அம்பலத்தரசே அருமருந்தே ஆனந்தத்தேனே அருள் விருந்தே. அம்பலத்தரசே அருமருந்தே ஆனந்தத்தேனே அருள் விருந்தே. பொது நடத்தரசே புண்ணியனே புலவரெல்லாம் புகழ் கண்ணியனே. பொது நடத்தரசே புண்ணியனே புலவரெல்லாம் புகழ் கண்ணியனே. மலை தரும் மகளே மடமயிலே மதிமுக அமுதே இளங்குயிலே. மலை தரும் மகளே மடமயிலே மதிமுக அமுதே இளங்குயிலே. ஆனந்த கொடியே இளம்பிடியே அற்புதத்தேனே மலைமானே. ஆனந்த கொடியே இளம்பிடியே அற்புதத்தேனே மலைமானே. அரிபிரமாதிய தேடிய நாதா அரகர சிவ சிவ ஆடிய பாதா. அந்தன வங்கண அம்பர போகா அம்பல நம்பர அம்பிகை பாதா. தந்திர மந்திர அந்திர பாதா சங்கர சங்கர சங்கரநாதாம்.
தந்திர மந்திர அந்திர பாதா சங்கர சங்கர சங்கரநாதா. கனக சிதம்பர கங்கர புரகர அனக பரம்பர சங்கர அரகர. சகல கலாண்ட சராசர காரண சகுன சிவாண்ட பராபர பூரண. சகல கலாண்ட சராசர காரண சகுன சிவாண்ட பராபர பூரண. இக்கரை கடந்திடல் அக்கரையே இருப்பது சிதம்பர சக்கரையே. இக்கரை கடந்திடில் அக்கரையே இருப்பது சிதம்பர சக்கரையே. என்னுயிர் உடம்போடு சித்தமுதே இனிப்பது நடராஜ புத்தமுதே. என்னுயிர் உடம்போடு சித்தமதே இனிப்பது நடராஜ புத்தமுதே. ஐய திருச்சபை ஆடகமே ஆடுதல் நல்ல ஆனந்த நாடகமே. ஐய திருச்சபை ஆடகமே ஆடுதல் ஆனந்த நாடகமே. உத்தர ஞான சிதம்பரமே சித்தியலாம் தரு அம்பரமே. அம்பலவா சிவமாதேவா வம்பலவா இங்கு வா வா வா. உத்தர ஞான சிதம்பரமே சித்தியலாம் தரும் அம்பலமே. அம்பலவா சிவமாதேவா வம்பலவா இங்கு வா வா வா. நடராஜன் எல்லார்க்கும் நல்லவனே நல்லயலாம் செய்ய வல்லவனே. நடராஜன் எல்லார்க்கும் நல்லவனே நல்லயலாம் செய்ய வல்லவனே. ஆனந்த நாடகம் கண்டோமே பரமானந்த போனகம் கொண்டோமே. சகல உபகல நிற்கல நாதா உகல சததல மங்கள பாதா. சந்ததமும் சிவசங்கர பஜனம் சங்கீதம் என்பது சச்சன வசனம். சங்கர சிவ சிவ மாதேவா எங்களை ஆட்கொள்ள வா வா வா.
சங்கர சிவ சிவ மாதேவா எங்களை ஆட்கொள்ள வா வா வா. அரகர சிவ சிவ மாதேவா அருளமுதும் தர வா வா வா. அரகர சிவ சிவ மாதேவா அருளமுதும் தர வா வா வா. நடன சிகாமணி நவமணியே நடன சிகாமணி நவமணியே திடனக மாமணி சிவமணியே. நடமிடும் அம்பல நன்மணியே புடமிடும் செம்பல பொன்மணியே. உவட்டாது தித்திக்கும் உள்ளமுதே தெவிட்டாது தித்திக்கும் தெள்ளமுதே. உவட்டாது தித்திக்கும் உள்ளமுதே தெவிட்டாது தித்திக்கும் தெள்ளமுதே. நடராஜ வள்ளலை நாடுதலே நம் தொழிலள விளையாடுதலே. நடராஜ வள்ளலை நாடுதலே நம் தொழிலாம் விளையாடுதலே. அருட்பொது நடமிடு தாண்டவனே அருட்பெரும் ஜோதி என் ஆண்டவனே. அருட்போதும் நடமிடும் தாண்டவனே அருட்பெரும் ஜோதி என் ஆண்டவனே. நடராஜ மாணிக்கம் ஒன்றதுவே நன்னுதல் ஆணி பொன் மன்றதுவே. நடராஜ மாணிக்கம் ஒன்றதுவே நன்னுதல் ஆணி பொன் மன்றதுவே. நடராஜ பலம் அது நம்பலமே நடமாடுவது திரு அம்பலமே. நடராஜ பலம் அது நம்பலமே நடமாடுவது திரு அம்பலமே. நடராஜ பாட்டே நரும்பாட்டு ஞாலத்தர் பாட்டெல்லாம் வெறும்பாட்டு. நடராஜர் பாட்டே நரும்பாட்டு ஞாலத்தார் பாட்டெல்லாம் வெறும்பாட்டு. சிதம்பர பாட்டே திருப்பாட்டு ஜீவர்கள் பாட்டெல்லாம் தெருப்பாட்டு. சிதம்பர பாட்டே திருப்பாட்டு ஜீவர்கள் பாட்டெல்லாம் தெரும்பாட்டு. அம்பல பாட்டே அருட்பாட்டு அல்லாத பாட்டெல்லாம் அருட்பாட்டு. அம்பல பாட்டே அருட்பாட்டு அல்லாத பாட்டெல்லாம் அருட்பாட்டு.
அம்பலவாணனை நாடினனே அவனடியாரோடும் கூடினனே. அம்பலவாணனை நாடினனே அவனடியாரோலாம் கூடினனே. தம்பதமாம் புகழ் பாடினனே தந்தன என்று கூத்தாடினனே. நான் சொன்ன பாடலும் கேட்டாரே ஞான சிதம்பர நாட்டாரே. நான் சொன்ன பாடலும் கேட்டாரே ஞான சிதம்பர நாட்டாரே. இனி பாடு இனி துயர் படமாட்டேன் விட்டேனே, இனி துயர் படமாட்டேன் விட்டேனே, என் குருவான் என் குரு மேலான இட்டேனே. இனி துயர் படமாட்டேன் விட்டேனே, என் குரு மேலானை இட்டேனே. இனி பாடு படமாட்டேன் விட்டேனே, என் அப்பன் மேலானை இட்டேனே. இனி பாடு படமாட்டேன் விட்டேனே, என் அப்பன் மேலானை இட்டேனே. சன்மார்க்கம் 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 நன்மார்க்கம் நன்மார்க்கம் சகமார்க்கம் துன்மார்க்கம் துன்மார்க்கம். சன்மார்க்கம் நன்மார்க்கம் நன்மார்க்கம் சகமார்க்கம் துன்மார்க்கம் துன்மார்க்கம். நாதாந்த நாட்டுக்கு நாயகரே நடராஜரே சிவநாயகரே. நாதாந்த நாட்டுக்கு நாயகரே நடராஜரே சபநாயகரே. நான் சொல்லும் இனி கேளிர் சத்தியமே, நடராஜா எனில் வரும் நித்தியமே. நான் சொல்லும் இது கேளிர் சத்தியமே, நடராஜா எனில் வரும் நித்தியமே. நல்லோர் எல்லோருக்கும் சபாபதியே நல்வரம் ஈயும் தயாநிதியே. நடராஜர் நம்மடம் நன்னடமே நடம்புரிகின்றதும் என்னிடமே. நடராஜர் தம் நடம் நன்னடமே நடம்புரிகின்றதும் என்னிடமே. சிவகாம வள்ளிக்கு மாப்பிள்ளையே திருவாளன் நான் அவன் சீர்பிள்ளையே. சிவகாம வள்ளியை சேர்ந்தவனே சித்தெல்லாம் செய்திட தேர்ந்தவனே.
இரவாவரம் தரும் நற்சபையே என மறை புகழ்வது சிற்சபையே. இரவாவரம் தரும் நற்சபையே என மறை புகழ்வது சிற்சபையே. என்னிரு கண்ணுள் இருந்தவனே இரவாதருளும் அருந்தவனே. என்னிரு கண்ணுள் இருந்தவனே இரவாதருளும் அருந்தவனே. சிற்சபை அப்பனை உற்றேனே சித்தியலாம் செய்ய பெற்றேனே. சிற்சபை அப்பனை உற்றேனே சித்தியலாம் செய்ய பெற்றேனே. அம்பலவாணர்தம் அடியவரே அருளரசால் மணி முடியவரே. அம்பலவாணர்தம் அடியவரே அருளரசால் மணி முடியவரே. அருட்பெரும் ஜோதியைக் கண்டேனே ஆனந்த தெள்ளமுதம் உண்டேனே. அருட்பெரும் ஜோதியைக் கண்டேனே ஆனந்த தெள்ளமுதுண்டேனே. இருட்பெரும் மாயையை விண்டேனே எல்லாம் செய் சித்தியை கொண்டேனே. இருட்பெரும் மாயையை விண்டேனே எல்லாம் செய் சித்தியை கொண்டேனே. கருணாநிதியே குணநிதியே கதிமாநிதியே கலாநிதியே. தருணாபதியே சிவபதியே தனிமாபதியே சபாபதியே. கருணாநிதியே சபாபதியே கதிமாநிதியே பசுபதியே. சபாபதி பாதம் தரோப்த சாதம் தயாநிதி போதம் சகோதய வேதம். கருணாமம் வர வரகர சிவபவ அருணாம்பரதாரகர சிவ சிவ. கனகா பரபுர அரசிரகாதா கருணா கரபர கரவரகாகா. கனக சபாபதி பசுபதி நவபதி அனக உமாபதி அதிபதி சிவபதி. வேதாந்த பராம்பர சமோதம நாதாந்த நடம்பர ஜய ஜய. ஏகாந்த சர்வேச சமோதமே யோகாந்த நடேச நமோ நமே. ஆதாம்பர ஆடக அதிசய பாதாம்புஜ நாடக ஜய ஜய. போதாந்த புரசே சிவகா சிவாகம நாதாந்த நடே நமோ நமே. ஜால கோலகன காம்பர சாயக கால காலவன காம்பர நாயக.
சதம்புரி சௌவ சதமத விதபவ சிதபா கதபத சிவ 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 சிவ. அரகர வர சுப கரகர பவ பவ சிரபுர கரபர சிவ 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 சிவ. உபல சிரதல சுபபன வங்கண சுபல கரதல கனபன கங்கண அபய அரகர தலபுரி காரண உபய ரதபதி பரபரி பூரண. அகர உகர சுப கரவர சினகா தகர வகர தவ பர சிவ தினகா வகர சிகதர தினசர கசி பரபுர மகர ஹரவர புரகர ஹரவர. பரம மந்திரே சககன கரணா படன தந்திர நிகமாகமக சரணா அனந்த கோடி குணகரகர ஜொலிதா அகண்ட வேத சிர கரதர பளிதா பரிபூரண ஞான சிதம்பர பதிக காரண நாத பரம்பர. சிவஞான தாடக நாடக சிவபோதபரேகல கூடக சகல லோகபர காரக வாரக சபல யோக சகபூரக தாரக தத்துவ போதக தாரண தன்மய சத்திய வேதக பூரண சின்மய வரகேத சாந்த மகோதய காரிய பராபசாந்த சகோதய சூரிய பளித தீபக சோபித பாதா வலிதர ரூபிய ஸ்தாபித நாதா அனித கோபகருணாம்பகதாதா அமிர்த ரூபதருணாந்த புஜதாபா அம்போருக பதஹரஹர சங்கர சம்போ சிவ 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 சங்கர. சிதம்பர காசா பரம்பிர காசா சிதம்பர காசா பரம்பிர காசா சிதம்பரரே சபா சிரம் சிதம்பரரே சா சுரம் சுயம்பிரகாசா. அருட்பிரகாசம் பரப்பிரகாசம் அகப்பிரகாசம் சிவப்பிரகாசம் அருட்பிரகாசம் பரப்பிரகாசம் அகப்பிரகாசம் சிவப்பிரகாசம் நடப்பிரகாசம் தவப்பிரகாசம் நவப்பிரகாசம் சிவப்பிரகாசம். நாத பரம்பரனே பரநாத சிதம்பரனே நாத சிதம்பரனே தசநாத சுதந்திரனே. நாத பரம்பரனே பரநாத சிதம்பரனே நாத சிதம்பரனே ததநாத சுதந்திரனே. ஞான நடத்துபவனே பரஞானி இடத்தவனே ஞான வரத்தவனே சிவஞான புறத்தவனே. ஞான சபாபதியே மறை நாடும் சதாகதியே தீனதயாநிதியே பரதேவி உமாபதியே. புத்தரும் போதா வித்தரும் தருதாதா நித்தம் தரும் பாதா சித்தம் திரும்பாதா. புத்தம் தரும் போதா வித்தம் தரும் தாதா நித்தம் தரும் பாதா சித்தம் திரும்பாதா சித்தம் திரும்பாதா. அம்பலத்தரசே அருமருந்தே ஆனந்த தேனே அருள் விருந்தே. பொது நடத்தரசே புண்ணியனே புலவரலாம் புகழ் கண்ணியனே. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. வணக்கம், நன்றி, வாழ்த்துக்கள்.